JEEVA CINEMA பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் ஆய்வாளர் உங்கள் விருப்பமான subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கேரளா இண்டஸ்ட்ரியில் வரக்கூடிய தகவலெல்லாம் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த ஹேமா கமிட்டி 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அது இப்போ தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பெயர் சொல்ல விரும்பாத சில நடிகைகள் பற்றி சொன்னது அதெல்லாம் பாதுகாக்கப்படுங்கிற அடிப்படையில் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டெல்லாம் எடுத்து அதன் அடிப்படையில் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா the great mohanlal நான் என் தலைவர் பதவியில் வந்து விலகிறேன்ட்டாரு. ஆல்ரெடி பொதுச் செயலாளர் ஏற்கனவே விலகிட்டாரு. அப்புறம் அதில் ரொம்ப முக்கியமான இயக்குனராக இருக்கக்கூடிய ரஞ்சித் அவருமே அந்த அம்மா சங்கத்தில் முக்கியமானவர் நினைக்கிறேன், வேற ஒரு அமைப்பில் இருக்காரு.
இல்லை, அவர் வேற ஒரு அமைப்பில் இருக்கார்.
அவர் மீதும் கேஸ் வந்திருக்கு. mohanlal விலகுனது அதிர்ச்சி எல்லாருக்கும். இது தமிழ்நாட்டிலேயே அதிர்ச்சி. mohanlal அப்படிங்கிறது கேரளா இண்டஸ்ட்ரி தாண்டி ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி இல்லையா? mohanlal ங்கிறது சீனியர். அவர் தான் இதில் எக்கச்சக்கமாக இருந்திருக்காருங்கிறாங்க. நான் 1000 பெண்களோட நான் ஏற்கனவே செக்ஸ் வச்சிருக்கேன், உடல் உறவு வச்சிருக்கேன் அவர் சொன்னாருன்னு ஒரு தகவல் பரப்புறாங்க. இதெல்லாம் என்ன சர்வசாதாரணம் தானங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரை ரொம்ப ஒரு ஒரு தேர்ட் ரைட்டாக விமர்சிக்கிறாங்க. அவர் ஸ்திரீலோகன் தான், அவர் இந்த மாதிரி தான் இருப்பாருங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. நான் அதுக்குள்ளே அப்புறம் வரேன். என்ன நடக்குது? mohanlal பதவி விலகிற அளவுக்கு இவ்வளோ அதிர்ச்சி நடக்குதுன்னா கேரளா இண்டஸ்ட்ரியில் அப்படி என்ன தான் நடக்குது?
2017 ஒரு நடிகைக்கும் இன்னொரு நடிகருக்கும் உள்ள பிரச்சனை. அவர் காரில் கடத்திட்டு போனார், அது வழக்கு போட்டாங்க. அந்த நடிகர் மீது ரெட் கார்டு போடப்பட்டது. அது நடந்த சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியும். அதை தொடர்ந்து கேரள அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, சினிமா இண்டஸ்ட்ரியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி செயல்படுதுன்னு ஒரு 3 நேர கொண்ட ஒரு கமிட்டி ஒன்று போடுறாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா, உமன் கமிஷனில் இருக்கக்கூடிய ஒருவர், அப்புறம் ஒரு திரைப்பட நடிகை, இவங்க 3 பேர் தலைமையில் ஒரு கமிஷன் போட்டு இதை உள்ள என்ன நடக்குதுன்னு ஆராய்ஞ்சு ஒரு அறிக்கையை ஒன்று கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் அந்த கமிட்டி வந்து திரைப்படத்துறையில் பலர்ட்டையும் பேசி ஒரு அறிக்கையை 300 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையாக வந்து ஒரு ஃபைல் ரெடி பண்ணுறாங்க. அதை 2019 சப்மிட் பண்ணுறாங்க. 2017 கடைசியில் போடப்பட்ட கமிட்டி 2019 அந்த கொரோனா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து அதை அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணுறாங்க. 19 போடப்பட்ட அந்த ஃபைல் அப்படி கிடப்புலேயே கிடக்குது கிட்டத்தட்ட 2020. அதுதான் பெரிய
கம்ப்ளைண்ட் 2019 அந்த கம்ப்ளைண்ட்லாம் ஃபைல் ஆகி போயிருச்சு. ஆனால் வெளியே வரல, ஓப்பன் பண்ணலை.
முடிச்சுட்டாங்க, எதுவுமே பண்ணல. 2024 போன மாதம் வரைக்கும் அதை வந்து ரிலீஸ் பண்ணல. ஏன் 5 வருஷமாக நீங்கள் பண்ணலங்கிறது தான் இப்போ பெரும்பாலானவர்களுடைய கேள்வி. அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் நிறையா விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு சரியாக பாதுகாப்பு இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை ஷூட்டிங்ஸ் போகிற இடத்துல. அதே மாதிரி ஒரு 10-15 பேருடைய கண்ட்ரோலில் தான் மலையாள சினிமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து தான் பூதாகரமாக இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அந்த அறிக்கை வந்து ஒரு அந்த அங்கே அந்த மாநிலத்தினுடைய அமைச்சரே அதை ரிலீஸ் பண்ணுறாரு. அது கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு பல நடிகைகள் வந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, 91ல் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு ஒரு நடிகை கொடுத்துருக்காங்க. துளசிதாஸ்ன்னு ஒரு டைரக்டராங்க, அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் 91ல் நடந்ததாக சொல்கிறாங்க. 2016 2020 வரிசையாக முன்னாடி காலங்கள் நடந்ததெல்லாம் சொல்லி பண்ணுறாங்க. இப்போ அதனுடைய அந்த விஷயம்தான் கேரளா இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய பரபரப்பு கிளப்பட்டிருக்கு. அதனுடைய நீட்சியாக தான் கேரளா கலாச்சார அகாடமிங்கிற ஒரு அகாடமியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த கேரளா பட டைரக்டர் ரஞ்சித் அவர் வந்து அந்த பதவியை ரிசைன் பண்ணியிருக்காரு. கேரளா நடிகர் சங்கம், அதுக்கு பேர் அம்மான்னு ஒரு அமைப்பு, அதுக்கு பேர். அதில் தலைவராக mohanlal ஆக இருக்கார், செயலாளராக சித்திக் இருக்கார், அப்புறம் நிறைய நடிகர்கள் ஒரு கமிட்டி மெம்பர் பொருளாளர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்தப்பறம் சித்திக் மீது வந்து ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க, பாலியல் புகார். என்னைய வந்து வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு தவறாக பயன்படுத்த முயற்சி செய்தார் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறார், சித்திக் வந்து நான் அந்த மாதிரியான விஷயம் நான் பண்ணலை, நடக்கலை அப்படின்னு அவர் உடனே கேரளா உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாரு. அவர் வழக்கு போட்டிருக்காரு, மன நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்காரு. அதற்கு பிறகு இந்த பெண்ணும் வந்து என்னை இந்த மாதிரி நடத்துறா, அந்த பெண்ணும் வழக்கு போட்டு
இல்லை, இந்த கமிட்டி வெளியிட்டதுக்கே தடை விதிக்க கோரி தயாரிப்பாளர்கள் ஏதோ கேஸுக்கு போனாங்களே.
இல்லை கேஸுக்கு போகல, அந்த வழக்கு இருக்கு, வழக்கு இருக்கு.
ஆ ஆ ம்
இதுக்கு இடையில கேரளா நீதிமன்றம் இந்த பிரச்சனையை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, செப்டம்பர் மாதத்துக்குள்ள அந்த ஹேமா கமிட்டி கொடுத்த அறிக்கையை முழுவதுமாக கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்கட்டாங்க. இப்போ take over to the court, அதாவது இந்த விஷயத்தை கோர்ட்டு கையாள போகுது செப்டம்பர் மாதத்துலேருந்து. அப்படிங்கும் போது யாரும் தவறு செய்திருந்தால் இதில் தப்பிக்க முடியாது, இது பண்ண முடியாது. இப்போ அதான் விஷயம். இப்போ mohanlal ஏன் திடீர்னு ராஜினாமா பண்ணார் அப்படின்னா, நேற்று வந்து mohanlal தலைமையில் ஒரு இணைய வழி மீட்டிங் நடந்திருக்கு.
சரி, ஜூம் மீட்டிங் மாதிரி.
அதாவது ஜூம் மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. mohanlal இனுடைய மனைவி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது.
ஓ, நடிகையா இல்லை?
பாலாஜின்னு ஒரு ப்ரொடியூசர் இருப்பார்ப்பா, ஆமாம், அவருடைய மகள் தான் mohanlal உடைய மனைவி.
ஆமாம் ஆமாம், சிவாஜியோட ஃப்ரெண்டு நடி. ஓ, ஓகே ஓகே.
அதனால தமிழ்நாட்டு மருமகன் தான் அவர்.
பாலாஜி மலையாளி தானே இல்லையா? தமிழரா?
மலையாளி தான், மலையாளி தான். அவருடைய தமிழ்நாட்டு மருமகனாக இருக்கலாம் அப்படின்னு வச்சுங்களேன்.
சரி சரி.
அவருடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் சென்னையில் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அட்மிஷன் பண்ணி mohanlal இப்போ சென்னையில் இருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தான் அந்த மீட்டிங் வந்து ஜூமில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங் நடக்கிற பல நடிகைகள் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் இது வரைக்கும் இவ்வளோ நாள் சும்மா இருந்தீங்கன்ற மாதிரி காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கார். அந்த அம்மா அமைப்பிலிருந்து அவர் மோகன்.
யாரோட காரசார விவாதமாயிருக்கு?
பல நடிகைகள் வந்து இந்த ஜூம் மீட்டிங்கில் பேசியிருக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு பல காரசாரமான விவாதங்கள் ஜூம் மீட்டிங்கில் நடந்திருக்கு. நடிகர் சங்கத்துக்குள் நடந்த விஷயம், கேரளா நடிகர் சங்கத்துக்குள் அதை தொடர்ந்து அவர் பதவி ரிசைன் பண்ணியிருக்காரு. அவர் சித்திக்கும் பதவி ரிசைன் பண்ணிட்டார். ஏறக்குறைய கூண்டோட அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரிசைன் பண்ணிட்டாங்க, விசாரணை நடக்கட்டும். ஒரு சிலர் மீது மட்டும் அங்கே அந்த கமிட்டியில் ஒன்றும் இருக்குது. அந்த அனன்யான்னு பழைய தமிழ் படத்தில் நடிச்சிருப்பாங்க, அவங்க வந்து அதில் அந்த அமைப்பில் இருக்காங்க, அவங்க ரிசைன் பண்ணல.
ஆமாம், அனன்யா. ஆ
இன்னொரு நடிகரும் ரிசைன் பண்ணல.
ம்
ஏன்னா இது வந்து விசாரணை நடக்கட்டும்ன்றதுக்காக இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்குது. கோர்ட் இதை கையில் எடுத்துருச்சு. இதை தொடர்ந்து தினந்தோறும் ஒரு சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் அந்த மாதிரியான ஒரு செய்திகளும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது ஏன் இப்போ இந்த விஷயம் பெருசாக கிளம்பணும் அப்படின்னு பார்க்குறப்ப இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு கார்ப்பரேட் இருக்குது. இப்போ கேரளா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி, அது மிக குறைந்த அளவில் முதலீடு போட்டு குறைந்த அளவில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி.
ம்.
சமீப காலமாக அந்த லாக்டவுனுக்கு பிறகு கேரளா படங்கள் வந்து உலகம் முழுக்க ஓரளவுக்கு இந்த ஓடிடி தளங்களில் பெரிய அளவில் பிஸ்னஸ் ஆகுது. கேரளா படங்கள் மலையாளம் தாண்டி மற்ற மொழிகள்லையும் பெரிய அளவில் வசூல் கொடுக்குது. மஞ்சுமல் பாய்ஸ்லாம் தமிழ்நாட்டில் 50 கோடிக்கு மேலே கலெக்ஷன்றாங்க.
தமிழ் படம் கூட அந்த அளவுக்கு அந்த சமயத்துல போல, எல்லாரும் பாரியா கேரளாக்காரன் எப்படி படம் எடுக்கிறாரு அப்படின்னு.
ஆமாம், அந்த மாதிரி ஆவேசமாக இருக்கட்டும், இந்த மஞ்சுமல் பாய்ஸாக இருக்கட்டும், தொடர்ந்து மலையாள படங்கள் மற்ற மற்ற மொழிகளில் பெருசாக போகிறதுனால ஓரளவுக்கு 100 கோடிக்கிறதுலாம் அங்கே ஒரு பெரிய அமௌண்ட், அந்த மாதிரியான வசூல் வர ஆரம்பிச்சிருச்சு. இண்டஸ்ட்ரி கொஞ்சம் செழிப்பமாக இருக்குது. இப்போ அந்த இண்டஸ்ட்ரியை கைப்பற்றணும்னு சிலர் நினைக்கிறாங்க. கேரளா அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இப்போ கியூப் மாதிரியான இடங்களை வந்து கேரளா அரசாங்கமே நடத்துது சினிமாவுக்காக.
ம்.
கேரளா அரசாங்கமே கியூப் மாதிரியான விஷயங்களை நடத்துது. அப்போ கேரளாவில் நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கணும்னா நிறையா கட்டமைப்புகள் இருக்குது. நீங்கள் அந்த மெம்பராக அது ஆகணும், இங்கே இருக்குது. இருந்தாலும் கூட அங்கே ரொம்ப கடுமையாக வச்சுருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அதை மீறி உள்ளே போக முடியல சிலருக்கு. சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அங்கே உடைச்சி போய் எங்கள் படங்கள் வாங்குறதோ படங்கள் கொடுக்குறதோ சில ஸ்ட்ரிக்டான சில ரூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதை உடைச்சி உள்ளே போக முடியல. அப்போ அதை வந்து நீங்கள் இதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இது வந்து நடந்தது. ஆனால் இந்த சம்பவம் நடந்திருக்கு, பலரும் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க, சம்பவம் நடந்திருக்கு. இதை வந்து ஊதி பெருசாக்கி ஒட்டுமொத்தமாக அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புல பூரா உடைச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக போகலாங்கிறது தான் அவருடைய பிளான். அதனால தான் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் இது பற்றின செய்தியாகவே போயிட்டு இருக்கு. எப்படி கேரளா இது கொல்கத்தாவில் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகிறாங்களோ அது மாதிரி கேரளாவை இதை டார்கெட் பண்ணி கொண்டு போகிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, ஒரு கார்ப்பரேட் இருக்குது, எல்லாம் சேர்ந்து இது ஒரு பெரிய பூதாகரமாக இருக்குது.
இல்லை, கார்பரேட்டருக்கு கொல்கத்தா மாதிரியே இதையும் டார்கெட் பண்ணி கேரளாவை டார்கெட் பண்றாங்கன்னீங்கன்னா, இப்போ சிபிஎம் கவர்மெண்ட்டு தானே அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த அம்மா இதையே இது பண்ணலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து சிபிஎம் கவர்மெண்ட்டு அங்கே வந்து அந்த உங்களுக்கு துணிஞ்சு சொல்லுங்க உங்கள் பேரெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதே சிபிஎம் கவர்மெண்ட் தானே இல்லையா?
இல்லை, அதுதான் கவர்மெண்ட் மேலே தானே சில குற்றச்சாட்டு வைக்கிறேன். 2019 கொடுத்ததை ஏன் 2024 வரைக்கும் நீங்கள் மறைச்சி வச்சிருக்கீங்க?
ஓகே ஓகே.
300 பக்கத்தில் கிட்டத்தட்ட 60 பக்கங்களை வந்து நீங்கள் வெளியிடவே இல்லை.
ஓஹோ,
300 பக்கங்கள் கொண்ட ஒரு ஃபைலு, அதில் 60 பக்கங்கள் நீங்கள் வெளியிடவே இல்லை. அது கிழிச்சிட்டிங்களா? ஏன் கொடுக்கல? ஹேமா கமிட்டி கொடுத்து வரல.
60 பக்கம் வர வெளியேறல.
சில முக்கியமான பேர்களை நீங்கள் அழிச்சிருக்கீங்க. இந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க நடிகைகள். இப்போ நீங்கள் யாரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் இப்போ அங்கே கோவமே.
ஓகே ஓகே.
அதுதான். இந்த அறிக்கையை வந்தோடனே நீங்கள் டபால்னு இறங்கி ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா அது வந்து பிரச்சனை இல்லை. ஒரு நீங்கள் அறிக்கையை வந்து லேட் பண்ணுறீங்க, தாமதப்படுத்துறீங்க, அதில் கொடுக்கப்பட்ட அந்த பல பக்கங்கள் நீங்கள் எடுக்கிறீங்க, சில பேரை வந்து மறைத்திருக்கீங்க.
ஓ அப்படி ஏன் பண்ணுறாங்க?
அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ
அப்படி அப்போ ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குது.
ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கு.
இல்லை, அந்த ஹேமா கமிட்டியில் உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு 15 பேர் கொண்ட அதிகார குழு இருக்கிறாங்க. அந்த 15 பேர் தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த 15 பேர்கிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பட வாய்ப்பு. அவங்க எப்போ கூப்பிட்டாலும் இது பண்ணுறது, அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுனா நம்ம இப்படி இன்றைக்கி இந்த அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு இன்றைக்கி எல்லா யூடியூப் சேனலும் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி தான் நிறைய அந்த பழைய நடிகைகளை வைத்து பேசுகிறாங்க.
இல்லை
ஆனால் கேரளாவில் 15-20 வருஷமாக அப்படி இருந்தால் அந்த 15 பேர்கிட்ட நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கிறீங்களோ அதன் அடிப்படையில் மட்டும்தான் உனக்கு வாய்ப்பு, நீ சம்பாதிக்க முடியும் அந்த ஃபீல்டில், இல்லைன்னா அந்த ஃபீல்டில் இருக்க முடியாது அப்படிங்கிறதா ஹேமா கமிட்டி அறிக்கையினுடைய மைய சாரம்.
இல்லை ஹேமாக்கு அதில் ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒத்துக்கொள்ள சம்மதமாங்கிற ஒரு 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 காலமே இருக்கான் அக்ரிமெண்ட்டில். அது ஹேமா கமிட்டியில் கொடுத்த அறிக்கையில் இல்லை, அது
இது இல்லீகல்ல. இல்லை, ஒருத்தனுக்கு தொழில் வாய்ப்பு வழங்கும் போது கூட நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஒப்பந்தம், எப்பா நீ இந்த 9 மணி நேரம் 10 மணி நேரம் இல்லப்பா 12 மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், ஒத்துக்கிட்டா ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உன் இதயத்தை கொஞ்சம் அறுத்து கொடுக்கணும், கொடுத்தால பணம் தருவேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் பணம் கூட எனக்கு தரலாம், ஆனால் சட்டப்படி அது செல்லாது, ஏன்னா என் உயிரை கேட்குறீங்கன்னு அர்த்தம்.
இல்லை, இது ரெண்டு விஷயம்.
ஸோ இது கான்ட்ராக்டே செல்லாதே இந்த ஒப்பந்தமே.
அப்படியெல்லாம் இங்கே ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிறது இதில் ரெண்டு விஷயமா பார்க்கணும். பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் வன்முறைகள் வந்து சினிமா மட்டும் கிடையாது, சினிமாவை தாண்டி இன்னைக்கு எல்லா துறையிலையும் வந்துருச்சு.
ம் ம்
உயர் பதவியில் இருக்கிறவன் கீழே இருக்கக்கூடிய பெண்களை அடிமையாக தான் வச்சிருக்கிறான். அவர்களை வந்து பல இடங்களிலும் இந்த மாதிரியான சபலிஸ்டர் இருக்க தான் செய்கிறாங்க. அது இல்லைன்னு சினிமா மட்டும் கிடையாது, எல்லா துறையிலும். நம்ம சமீபத்தில் கொல்கத்தாவில் நடந்த விஷயத்தை பார்ப்போம். ஒரு பெண் மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லை, ஹாஸ்பிட்டலில் உயர்வான இடத்துல அங்கேயே பாதுகாப்பு இல்லை.
பெண் மருத்துவர் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ ஒரு உயர்வான இடம்.
அப்படிங்கும் போது இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகள் எல்லா தளத்திலையும் இருக்குது, எல்லா இடங்கள்லையும் இருக்குது. ஆனால் சினிமாவில் அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதை அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ காலங்காலமாக படம் பண்ணக்கூடிய சூப்பர் குட் மாதிரியான ஆட்கள், சேவியம் மாதிரியான ஆட்கள், சத்யஜோதி மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு தொழிலை, அதை வந்து ஒரு சினிமாங்கிற ஒரு தொழிலை அந்த கண்ணோட
ஓ, அந்த நிறுவனங்கள்ல இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை, ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சிருப்பாங்க.
இருக்குல்ல, இல்லை கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்க.
அந்த நடிகைகளுக்கு எல்லா பாதுகாப்பும் இல்லை, அந்த நடிகைகளுக்கு எல்லா பாதுகாப்பும் அவங்களே கொடுத்துருவாங்களா?
இது வரைக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது இல்லையா? ஆமாம், பாதுகாப்பு கொடுத்துருவாங்க ஓரளவுக்கு.
ம்
அவங்க வந்து அந்த மாதிரி பெரிய நிறுவனங்களில் ஒர்க் பண்ணக்கூடிய டேரக்டர் இந்த மாதிரியான வேலையை செய்ய மாட்டாங்க, ஒரு பயம் இருக்கும். இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியை எடுத்துங்க, பிரேம் நசீர், செம்மின் ஷீலா ரெண்டு பேரும் சேர்ந்து கதாநாயகியாக 100 படத்தில் நடிச்சிருக்காங்க.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்தே இது ஒரு பெரிய ரெக்கார்டு.
ம் ம்
ஆனால் அவங்கள பற்றின எந்த கிசிஸும் வரல. இது ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பேர்.
ம்
ரெண்டு பேரும் தனித்தனி குடும்பமாக இருக்காங்க, ரெண்டு குடும்ப நண்பர்களாக இருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும் எந்த விதமான சிக்கல். மம்முட்டி எடுத்துங்க, மம்முட்டி கிட்டத்தட்ட 50-40 வருஷம் நடிச்சிட்டு இருக்காரு. மம்முட்டி மேல் இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டும் இல்லை. mohanlal மீது எந்த மாதிரி குற்றச்சாட்டும் கிடையாது. இப்போ mohanlal மீது எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. mohanlal வந்து தன்னிச்சையாக விலகுறாரு, பதவி விலகுறாரு. அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் வைக்கல.
இல்லையா, அவர் ஏதோ ஒரு முறையில் நான்லாம் 1000 பேரோட அசால்ட்டாக செக்ஸ் வச்சிருக்கேன்னு சொன்னது மாதிரி தகவல் பரவு.
அது சும்மா விளையாட்டாக சொன்னப்பட்ட விஷயம். அதை வந்து இவங்க திருச்சி பேசியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டும் வந்தது இல்லையா?
இல்லை, எந்த பெண்ணும் கொடுத்தது இல்லையா? எந்த நடிகை mohanlal மீது எந்த குற்றச்சாட்டு இல்லையா?
இது வரைக்கும் இப்போ எந்த குற்றச்சாட்டு இது வரைக்கும் வைக்கல.
ஆ
இது வரைக்கும் mohanlal வச்சிருக்க குற்றச்சாட்டு சித்திக் மீது வச்சிருக்குது.
ஜெயசூர்யா மீது வச்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு 2-3 சின்ன சின்ன நடிகர்கள் மேலே வச்சிருக்காங்க. இப்போ அதில் என்னன்னா, இவங்க இந்த குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே குறைந்தபட்சம் 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க.
சரி,
இப்போ இருக்க கரண்ட் இருக்கக்கூடிய நிவின் பாலியோ துல்கர் சல்மானோ எந்த நடிகருக்கும் கிடையாது.
இப்போ 40 வயசுக்குள்ள இருக்க நடிகர் யாரும் இல்லை, எல்லாம் 55, 60 ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்.
6 வயசுக்கு இருக்க உள்ளவங்க தான் குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்க. ஒரு பொண்ணு மட்டும்தான் 19-20 வயசுக்குள்ள ஒரு பொண்ணாக இருக்குது. மீதி எல்லாமே வந்து கொஞ்சம் வயசானவங்கள தான் சொல்கிறாங்க. இது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
ம்
10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தைரியமாக ஒரு முடிவு எடுத்ததுன்னா அடுத்து வந்து அவங்களுக்கு பாதிக்காமல் இருந்திருக்கும்ல.
ம்
இப்போ சித்திக்கை பற்றி இந்த ஒரு 18 வயசு பொண்ணு வந்து குற்றச்சாட்டு வைக்கிது, என்னை வந்து ஒரு ஹோட்டலில் வச்சு தப்பாக முயற்சி பண்ணார். அதே சித்திக்கை பற்றி lakshmiramakrishnan சொல்கிறாங்க. lakshmiramakrishnan நான் சொல்கிறாங்க, நானும் சித்திக்கும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்தோம், அப்போ எனக்கும் டைரக்டருக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்போ என் பக்கத்துலேருந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு அரணா இருந்தவர் சித்திக்கு, அவர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வர்றப்ப அது ஒரு ஆச்சரியமாக இருக்குங்கிறாங்க. அப்போ இது
இல்லை இல்லை, அது அவங்கவுங்க பார்வை தோழர். இப்போ ஒரு ஆண் வந்து எல்லா பெண்கள்கிட்டையும் தப்பா நடந்துக்குவார்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்லை
ஒருத்தரை வந்து ரொம்ப கண்ணியமா நடத்தலாம், இன்னொரு லேடியை தப்பா நடத்தலாம்.
அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி என்னிடம் கண்ணியமாக நடந்துக்கிட்ட ஒரு மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வர்ற ஆச்சரியமா அப்படிங்கிறாங்க.
அந்த ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சரி சரி சரி.
அந்த பாயிண்ட் அப்படி சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் கெட்டவும் கிடையாது. அதை வந்து தொழிலாக ஒரு பக்தியாக ஒரு மரியாதையாக பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ம்
சிலர் சினிமா இதுக்காக எடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இதுக்காக வருவாங்க. ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருப்பான், இல்லை வந்து பில்டிங் கான்ட்ராக்டர் இருப்பான். அவனுக்கு என்னென்னா இது இந்த மாதிரி விஷயங்களுக்காகவே படம் எடுக்க வருவானுங்க.
ம்
ஒரு சின்ன அமௌண்ட்டை போட்டு படம் எடுப்பான், அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டான், பெட்டியில் கிடக்கு, இந்த மாதிரி ஆயிரம் அதுக்காகவே வரக்கூடிய ஆட்கள்
சும்மா அந்த லேடிஸை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காண்டியே ஒரு 20 நாள்ல இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணிட்டு பெண்களை ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்திட்டு படம் ரிலீஸ் ஆகுது ஆகலை வேற விஷயம் போயிடும்.
ஏமாத்திட்டு படம் எடுக்க மாட்டானுங்க. ஆகவே தூக்கி போட்டு போயிடுவான். அவனுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான படங்கள் ஆயிரக்கணக்கான படம் இருக்குது. சில பேர் சில தொழிலதிபர்கள் வந்து ஒரு பேஷனாக வருவான், நம்ம ஒரு நல்ல படம் எடுக்கணும், நம்ம நல்ல ஒரு தயாரிப்பாளராக வரணும் அப்படின்னு வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அது மாதிரி எல்லா தரப்புமே இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இண்டஸ்ட்ரியே இப்படி தான், எல்லாருமே தவறான ஆட்கள்ன்றாங்களா நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அதான் தாண்டி வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா பணம்ங்கிறது ஒரு பெரிய அளவில் பணத்தை போட்டு ஒரு கேரண்டி இல்லாத ஒரு தொழில். இப்போ நீங்கள் வந்து ஒரு கேரண்டி இல்லாத ஒரு தொழில் இது. நீங்கள் 10 கோடி ரூபா போட்டிங்கன்னா அது வருமாங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, ஒரு கேரண்டி இல்லாத ஒரு நிலை இல்லாத ஒரு தொழிலில் பண்ணுறப்ப இந்த மாதிரியான சில ஆட்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கிறது உண்மைதான். அப்போ இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு புயலை கிளப்பியிருக்கு. இது எல்லா தளத்துலேயுமே இந்த மாதிரியான பாலியல் சுரண்டல்கள் இருக்குது. சினிமாவை தாண்டி சினிமா நடிகர்களுக்கு பண்ணுறப்ப அது என்னென்னா அந்த வெளிச்சம் அதிகமாக இருக்குது. அந்த நடிகர் நடிகைகள் வந்து பேசுகிறப்ப அது வந்து ஊடகத்துக்கு ஒரு பெரிய வெளிச்சமாக இருக்குது, ஒரு பெரிய பெரிய தீனியாக இருக்குது.
இதுல நம்ம தமிழ் நடிகர் ஒருத்தர் மாட்டியிருக்காரு, ரியாஸ் கான்.
ஆமாம், கட்டத்துறை ரியாஸ் கான்
கட்டத்துறைக்கு கட்ட சரியில்லைன்னு போட்டு நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க.
கட்ட சரியில்லை மாதிரி இருப்பாங்க.
இப்போ
அவரே கேரளா இண்டஸ்ட்ரியில போய் மாட்டிட்டாரா?
இல்லை, அவர் ஆக்சுவலாக அவர் கேரளாக்காரர் தான். அவர் ரியாஸ்கான்
ஓ, பரப்புரை எல்லாரும் நம்ம தமிழ் நடிகர், தமிழ் நடிகர், தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு அடையாளப்படுத்தாரு.
மலையாளி தான் அவர்.
ம்.
மலையாள படங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு, தமிழ் படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
அவங்க மனைவியும் ஃபேமஸானவங்க தானே, டான்சர் அவங்க.
ஆமாம், அவங்க உமா ரியாஸ் அவங்க யாரா கமலா காமேஷினுடைய மகள்.
டான்ஸ். ஆமாம், விசு படத்தில் அந்த சம்சாரம்
மின்சாரத்தை நடிச்சிருப்பாங்களே, அவங்களுடைய மகன் தான் கமலா காமேஷ், அவருடைய மகன் தான் உமா ரியாஸ்.
மாட்டிட்டாங்க.
இவங்க திருமணம் பண்ணிட்டாங்க. இப்போ தான் அவருடைய மகன் வந்து பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டார்.
ம்.
அவருக்கு இப்போ தான் திருமணம் நடந்தது.
ஓ, அவருடைய மகனா?
ஆமாம், சாரிக்குன்னு ஒருத்தர் பிக் பாஸ்ல இருந்திருப்பார் சீசன் 4-5.
ம்
அவருக்கு திருமணம் நடந்துச்சு இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி.
ம்
பெரிய அளவில் திருமணம் நடந்துச்சு. அவர் மீது ஒரு பெண் குற்றச்சாட்டு வைக்கிது. என்ன குற்றச்சாட்டு வைக்கிதுன்னா, எனக்கு ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னார், நீ வர முடியல யாரோ உன் ஃப்ரெண்டு யாராவது அனுப்பிச்சு விடுன்னு நான் சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், அவர் தரப்புல இருந்து நான் அந்த பொண்ணு நான் பார்த்ததே இல்லை, நான் அந்த பொண்ணை ஃபோனில் பேசியிருந்தா அந்த ஃபோனில் கால் ஹிஸ்ட்ரியில் இருக்கும்ல, அதை எனக்கு அனுப்பு, இல்லாட்டி நீ நான் அவர் கேஸ் போட போகிறேன்னு கேஸ் போட போகிறேங்க.
ம்
இந்த சம்பவம் தெரிஞ்ச பிறகு அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு அந்த பொண்ணுக்கு. அந்த ஃபோனை அந்த பொண்ணு அட்டன் பண்ணலையா, கட் பண்ணுதான். யாருன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரியான எம்எல்ஏ ஒரு குற்றச்சாட்டு வச்ச பிறகு தெரிஞ்ச ஒரு நம்பரை வாங்கி நான் ஃபோன் பண்ணுறேன், என் நம்பரை கட் பண்ணுது, அப்போ நான் இதுக்கு சம்மந்தமாக நான் கோர்ட்டுக்கு போக போகிறேன், நீ லீகல் ஆக்ஷன் எடுக்க போகிறேன், எனக்கு யாருன்னே தெரியல, என்னை எதுக்கு இதில் வந்து சேர்த்து விட்டாங்கன்றாரு அவர் தரப்புலேருந்து. இப்படி மாறி மாறி புகார் வருது. இப்போ நீதிமன்றம் இதை கையில் எடுத்துருச்சு.
ம்
கேரளா நீதிமன்றம் இந்த விஷயத்தை கையில் எடுத்து அதை செப்டம்பர்லேருந்து கேரளா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்க போகுது. அப்படிங்கும்போது அதில் ஓரளவுக்கு உண்மைகள் தெரிய வந்துடும்.
ம். சரி, இப்போ ரியாஸ்கான் மாட்டியிருக்காரு. இப்போ நம்ம யாரும் இப்போ இது எல்லாமே பிராதுன்னு சொல்லுவாங்கல்ல, உன் மீது ஒரு குற்றச்சாட்டு பிராது வந்திருக்கு, குற்றச்சாட்டு தான், எதுவுமே நிரூபிக்கப்படலை, சாட்சியங்கள் எதுவும் இதாகலை. இருந்தாலும் mohanlal இப்படி பண்ணியிருக்காரு, mohanlal பதவி விலகியிருக்காரு, பலர் பொதுச் செயலாளர் பதவி விலகியிருக்காருங்கிறப்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. ஒரு நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டிருக்கு, கூண்டோட கலைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க செய்தி. அது மட்டும் இல்லை, இந்த செய்தி வந்தோன்னே மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு நடிகை வந்து சொல்லியிருக்கிறாங்க, அந்த ரஞ்சித் அப்படிங்கிற அந்த இயக்குனர் வந்து என்னை தனியாக ஒரு ரூமுக்கு கூப்பிட்டு போய் சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி என்னை விருப்பம் இல்லாமல் தொட்டார், நான் அலறி அடிச்சுட்டு ஓடி வந்துட்டேங்கிறாங்க. ஊர்வசி இது குறித்து ஒரு பேட்டி சமீபத்தில் பார்த்தேன்.
ஆமாம், நானும் பார்த்தேன்.
அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு தயாரிப்பாளர் உன்னை தனியாக ரூம் கூப்பிட்டா நீ ஏன் போற? ஊர்வசி கேட்ட கேள்வி. அவங்க ஒரு மலையாளி, மலையாளி மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் நல்லா அறிஞ்ச, ரெண்டு சினி ஃபீல்ட்லையும் அறிஞ்சவங்க அவங்க.
நல்ல நடிகை.
அவங்க என்ன கேட்குறாங்க, ஏம்மா நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அவன் ஏன் தனியாக போகிற? ஒரு சினி ஃபீல்டில் எல்லாரும் இருக்கும்போது இருக்க வேண்டியது, கதை கேட்கும்போது இது பண்ணும்போது அவன் ரூமுக்கு தனியாக கூப்பிட்டானா அது சினிமா டிஸ்கஷன் கிடையாது. சினிமா டிஸ்கஷன் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் ரூம் கூப்பிட்டா நீ ஏன் போகிற அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருப்பது சினிமாவுக்கு வெளியே இருக்கிற நபர் கிடையாது, ஊர்வசி கேட்டிருக்கிறாங்க. இதை
ஆனால் இது நியாயமான கேள்வி தானே உங்களுக்கு. இப்போ இது நீங்கள் பொத்தாம் பொதுவாக இந்த விஷயத்தை நம்ம வந்து இவங்க தான் தவறு, இவங்க தான் சரின்ற மாதிரி நம்ம ஏற்றுக்க முடியாது. சிலர் தன்னுடைய பதவிக்காகவும் பேர் புகழுக்காகவும் பணத்துக்காகவும் சில விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி தெரிஞ்சே தான் வர்றாங்க, தெரிஞ்சே தான் வர்றாங்க.
தெரிஞ்சதான் நடக்குது.
சிலர் அதை தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. தவறு வந்து ரெண்டு தரப்புலையுமே இருக்குது. நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இதை வந்து ஒரே தரப்பில் சினிமாவில் இருக்க ஆண்கள் பூரா இப்படி தான் அப்படிங்கிற பிராண்ட் பண்ண முடியாது.
அது நல்லவர்களும் இருக்காங்க, கெட்டவர்களும் இருக்காங்க. நீங்கள் உங்கள் சினிமா துறையில் இந்த மாதிரியான ஆட்கள், இந்த மாதிரியான படங்கள்னு உள்ளே வர்றப்ப இவன் மாதிரி ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே போயிடலாம், ஒதுங்கிக்கலாம். அதை வற்புறுத்தினா அதை வந்து நீங்கள் அடுத்த கட்டமாக போகலாம். அப்போ சிலர் வந்து இது தெரிஞ்சே வர்றாங்க, இப்படி தான் நடக்கும், பரவாயில்ல, நமக்கு அதில் வந்து பணம் வருது, பேர் வருது, புகழ் வருதுன்றது. சிலர் தெரியாமல் வந்து மாட்டிக்கிறாங்க. இது ரெண்டுமே இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஒரு சைடாக வந்து நம்ம பேச முடியாது. ஆனால் இப்போ கேரளாவுக்குள்ளே கிளம்பி இருக்கிற புயல் வந்து இதுக்குள்ளே ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, ஒரு கார்ப்பரேட் சதி இருக்குது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. சுரேஷ் கோபி வந்து பதவி ரிசைன் பண்ணிட்டு நடிக்க போகிறாருன்னு
ம். ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லா எல்லா பல விஷயங்கள் உள்ள.
சுரேஷ் கோபி சொன்ன கருத்து நீங்கள் கவனிச்சிங்களா? எங்கள் சினிமா உலகத்தையே அழிக்கக்கூடிய முயற்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சுரேஷ் கோபி சொல்லியிருக்கார்.
அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறாரு ஒரு ஒரு குரல் வருது அப்படின்னா அங்கே ஏதோ நடக்குது.
கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியை அழிக்கணும்னு யாருக்கு சார் அவசியம் இருக்கு?
அவை அழிக்கணும்னு அவசியம் இல்லை, கேஷ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஆ,
இப்போ ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள்,
யாரு? நார்த் இந்தியன்ஸா? ம்.
சினிமா தயாரிக்க வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழ் அந்த கேரளா இண்டஸ்ட்ரியை கொண்டு வராங்க.
ஆ.
மஞ்சுமல் பாய்ஸ் படம் ஒரு 5-6 பசங்க சேர்ந்து ஆளு கொஞ்சம் வாங்கி போட்டு எடுத்த படம் பல கோடி வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த கேரளாக்குள்ளே படம் எடுக்க போனால் அப்படின்னா பல கட்டமைப்புகள் இருக்குது, உள்ள சில அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அந்த அமைப்புகளை உடச்சி விட்டீங்கன்னா உள்ளே போயிடலாம் ஈஸியாக. அந்த வேலையை செய்ய போகிறாங்க. அதை தான் சுரேஷ் கோபின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன கேள்வி நல்ல கேள்வி. அது சுரேஷ் கோபி ஒரு பெரிய சதி நடக்குதுன்னு அண்டர்லைன் பண்ணுறாரு. இன்னைக்கு இந்தியாவினுடைய மத்திய அமைச்சராக இருக்கிறவர், மத்திய இணையமைச்சர், சுற்றுலாத்துறை இணையமைச்சராக இருக்கிறவர், அவர் ஒரு லைன் அண்டர்லைன் பண்ணுறாரு.
மத்திய இணையமைச்சர். ம் ம்.
அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடக்கு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு அறிக்கை வந்திருக்கு. இதை வைத்து அவர்கள் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தினாங்க.
ஓ சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கேரளா இண்டஸ்ட்ரியை கார்ப்பரேட்டுகள் கைப்பற்றுதுன்னா அப்போ கார்ப்பரேட்டுகள் கைப்படாத ஏதோ ஒரு தன்மையோட தான் அது இருக்குது கேரளா இண்டஸ்ட்ரி.
இருக்கு, இப்போ வரைக்கும் இருக்கு.
அதாவது ப்ரொடியூசர் எல்லாம் மண்ணின் மைந்தர்களாகவே இருக்கான். மேக்ஸிமம் மலையாளிஸ் அவங்களுக்குள்ள தான் இருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் பெரிய தயாரிப்பாளர்லாம் கிடையாது.
ஆ,
அதில் நடித்த 4-5 பேர் சேர்ந்து ஆளு கொஞ்சமாக போட்டு அது தெரிஞ்சவங்கள்ட்ட பண்ணி எடுத்திருக்காங்க.
க்ரௌட் ஃபண்டு போட்டு படுத்துருக்காங்க. க்ரௌட் ஃபண்டு.
பெரும்பாலும் மலையாள படங்கள் மலையாள தயாரிப்பாளர் தான் இருப்பாங்க.
ம். இல்லை, இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை.
ஆமாம்,
தமிழனுக்கு இந்த உணர்வு இருக்கவே இருக்காது.
இப்போ தமிழ்நாட்டில் சமீபத்தில் வந்து ஒரு பெரிய படம், அந்த படத்துக்கு ஒரிஜினல் இப்போ இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
ஒரிஜினல் ப்ரொடியூசர் ஜியோ, அது கார்லேயே வரும், ஜியோன்னு தான் போட்டிருப்பாங்க.
ஆ.
அப்போ நீங்கள் வந்து மெயின் ஃபண்டை வந்து தானே பண்ணுறான், பெரும்பாலும் வருமானத்தை வந்து தானே எடுத்து போகிறான்.
ம் ம் ம்
அப்படிங்கும் போது நீங்கள் அதை ஏதாவது ஒரு வழியில் வந்து அவங்க இப்போ தேட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி கார்ப்பரேட் மயமாயிருச்சு.
ம் ம்.
பரங்கிமலை ஜோதின்னு ஒரு தேட்டர் இருக்குது.
ஆமாம்,
பரங்கிமலை ஜோதி என்ன படம் ஓடுன்னு தெரியும்.
பரங்கிமலை ஜோதியில நல்ல படம் ஓடிச்சான்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நம்மளாம் நான்லாம் மெட்ராஸ்காரன் கிடையாது. ஆனால் பரங்கிமலை ஜோதியை பற்றி சொல்லுவாங்க. பரங்கிமலை ஜோதியில ஓடுற படம்டா இது அப்படிங்கிறப்ப நமக்கு ஏதோ இது தப்பான படம்னு.
அந்த தேட்டர் அழுக்கா ஒரு சேர் கீரு உடஞ்சி போய் ஒரு ஒரு மாதிரி இருந்த தேட்டர். அந்த தேட்டரை சில கார்ப்பரேட் கம்பெனி இந்த மாதிரியான நிறுவனங்கள் அந்த தேட்டரை எடுத்து சும்மா பெயிண்ட் கிண்டு அடித்து வச்சு அந்த தேட்டரை கார்ப்பரேட் தேட்டர் ஆக்கிட்டாங்க, மல்டிப்ளெக்ஸாக மாற்றிட்டானுங்க.
ம் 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 ம்
தேட்டர் அப்படியே தான் இருக்குது, சேர்கள் அப்படியே தான் இருக்குது, ஸ்க்ரீன் அப்படியே தான் இருக்குது. அது வெளியில் கொஞ்சம் டெக்கரேட் மட்டும் பண்ணி அதை மல்டிப்ளெக்ஸாக மாற்றி 190 ரூபா டிக்கெட்டு, காஃபி வந்து 100 ரூபா.
ம் ம்
இப்படி இப்படி இது யாருக்கு போகுது இந்த வருமானம்? பரங்கிமலை ஜோதிட்டா கான்ட்ராக்ட் எடுத்துருவான், ஒரு வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு தேட்டரை அக்ரிமெண்ட் போட்டு மெயினாக சம்பாதிக்கிறது யார் உங்களுக்கு? இப்போ இது ஒரு சாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர், சின்ன சின்ன தேட்டர்களை எடுத்து கார்பரேட் நிறுவனங்கள் பெரிய அளவில் சம்பாதிக்குது. இதெல்லாம் அங்கே செய்ய முடியலங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்குது. இப்போ கியூப்னா கியூபில் மட்டும் கொடுத்து தான் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். அங்கே கேரளா அரசாங்கமே வச்சிருக்காங்க. கேரளா அரசாங்கத்திலே ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அங்கே அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த குற்றச்சாட்டை வந்து நம்ம மறுக்க முடியாது. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திலகன் இருக்கார், பழைய நடிகர் திலகன் கேள்விப்பட்டிருப்பீங்க, சத்திரியன் படம் பார்த்துருப்பீங்க, வரணும்.
ம் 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 வரணும், பழைய பன்னீர்செல்வமா வரணும்.
அந்த திலகன் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்.
கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த அம்மா அமைப்பில் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு அவர் பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அப்புறம் அது வந்து நீக்கப்பட்டார். அவர் அந்த அமைப்பில் இருக்க எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கிறார்.
யார் குறிப்பிட்ட ஆட்கள்னா யாரை சொல்றாரு?
இந்த அமைப்புகள் இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, இவங்களை மீறி எதுவும் செய்ய முடியல, இங்கே தனிப்பட்ட ஒரு அராஜகமாக இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் ம்
அதுக்கு பிறகு அந்த அமைப்பிலிருந்து நீக்கப்படுறார், இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்க, சமீபத்தில் இறந்து போயிட்டார்.
ம்
இப்படி அதில் குற்றச்சாட்டுகளும் இருக்குது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளை இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
கார்பரேட்டுகள் எப்பயும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தா இன்னொருத்தன் வருவான்ல, அந்த மாதிரி.
ஆமாம், அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் சொன்ன சுரேஷ் கோபி பேசியிருக்காரு. கொஞ்ச நாள் அது மற்ற ஆட்களும் இதை தொடர்ந்து பேச ஆரம்பிப்பாங்க.
பொதுவாக சொல்லுவாங்களே, அந்த ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
கூத்தாடி கூத்தாடி ரெண்டு பட்டா
இப்ப கூத்தாடிகளுக்கு ரெண்டு பட்டா கார்பரேட்டுக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி பழமொழி வந்து மாறிடுச்சு.
கொண்டாட்டங்கிற மாதிரி.
சரி, தமிழ் சினிமால கார்பரேட்டுகள் நுழைய முடியாத அளவுக்கு எல்லாம் இல்லை, கார்பரேட்டுகள் அசால்ட்டா வந்துட்டான். லைக்கா
கார்பரேட்லாம் நிறைய ஜியோ, லைக்கா எல்லாமே வந்துட்டாங்க.
ம் அப்படி ஒரு எதிர்ப்புணர்வு தமிழ் சினிமா கூட யார்கிட்டையும் இல்லை.
அவங்களுடைய சோனி லீவு, லைக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்துருச்சு. தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
தமிழில் வந்து ரொம்ப வருடக்கணக்கில் ஆயிடுச்சு, அது புறையோடி போயிடுச்சு.
ம் இல்லை, அப்ப கேரளா சினிமா பாருங்களேன், பிற பெருநிறுவனங்கள், கார்பரேட்டுகள், பிற மொழியாளர்கள் பெருமளவில் இங்க முதலீடு செய்யக்கூடாதுங்கிற உணர்வோட இருந்திருக்கிறாங்க அங்க.
இங்கே தமிழில் என்ன பண்ணுறான்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளரோட டைப் பண்ணுறான். நான் ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், இதுக்குள்ள எனக்கு ஒரு படத்தை எடுத்து கொடு இந்த நடிகரை வச்சு.
ம் ஓகே ஓகே ஓகே. ஆ
அந்த மாதிரி நேரடியாக வந்து கிளம்பிறங்காமல் இந்த மாதிரி வந்துடுறான்.
ம்
அப்படிங்கும்போது அதுவும் வந்து நமக்கு ஓரளவுக்கு வேலையும் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க அதை வச்சு.
ம் ம்
ஆனால் அது அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய கண்ட்ரோலில் போயிடும். அது ஒரு ஆபத்தான விஷயம் தான். நமக்கு
ம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இதில் நீங்கள் ஒரு புதிய விஷயத்தை நம்ம JEEVA CINEMA பார்வையாளர் தந்திருக்கீங்க. அதாவது செக்ஸ் டார்ச்சர், பாலியல் டார்ச்சர் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுக்காக அந்த பண்ணவங்களெல்லாம் நம்ம பெரிய இவங்களாம் யோகியவான்கள் நம்ம உறுதியை சொல்ல முடியாது. நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது.
நான் சொல்லலாம்
lakshmiramakrishnan சொன்ன மாதிரி, டேய் நீயாடா இது நல்லவனா இருந்தியடா அப்படின்னா அங்கே அந்த கேஸில் மாட்டுறாங்க. ஆனாலும் இந்த இதில் இந்த கவர்மெண்ட் யாரையோ காப்பாற்ற நினைக்குதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இருக்கு குற்றச்சாட்டு.
அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி கார்பரேட்டுகள் முழுமையாக கைப்பற்றி இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்காப்பா நாங்கள் பார்த்துக்கிறோன்னு இதை கலைச்சிட்டு கைப்பற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதி நடக்குதுங்கிற அந்த நுட்பமான அரசியலையும் சொல்லியிருக்கீங்க. எதையுமே தட்டையாக ஒரே பார்வையில் பார்க்க முடியாது. எப்படிலாம் நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம JEEVA CINEMA பார்வையாளருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.